வணக்கம். இந்த ஆழ்ந்த சிந்தனை பகிர்வுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம ஸ்ரீமத் சுவாமி சித்பவானந்தர் அவர்கள் அருளிய ஒரு தினசரி தியான குறிப்பு கொஞ்சம் விரிவா பார்க்க போறோம். இது செப்டம்பர் மாசம் 24ஆம் தேதிக்கான குறிப்பு.
ஆமா.
நம்ம கிட்ட இருக்கிற ஆதாரம் சுவாமிகளோட இந்த ஒரு பக்க தியான குறிப்பு தான். தலைப்பு பாத்தீங்கன்னா முறைமாற்றம்.
சரி.
இதுல ஒரு ஆழமான பிரார்த்தனை இருக்கு. அப்புறம் சில முக்கியமான உள்நிலை மாற்றங்கள் பத்தின விளக்கங்களும் இருக்கு.
ஆமா.
அதுக்கு ஒரு சான்றா பட்டினத்தார் சுவாமிகளோட பாடல் ஒன்னும் கொடுத்திருக்கார்.
சரி சரி.
சோ இந்த குறிப்புல இருக்கிற முக்கியமான செய்திகள் என்ன, அதுல சொல்ற தத்துவங்கள் நம்ம அன்றாட வாழ்க்கைக்கும் சரி நம்ம சிந்தனைக்கும் சரி எப்படி ஒரு வழிகாட்டியா இருக்கும், அத பத்தி தான் நாம இங்க பேச போறோம்.
ஆமா.
உங்க சிந்தனைக்கு இது ஒரு நல்ல தூண்டுதலா இருக்கும்னு நம்புறோம்.
நிச்சயமா.
சரி, சுவாமி சித்பவானந்தர் இந்த குறிப்பு ஒரு முக்கியமான பிரார்த்தனையோட ஆரம்பிக்கிறாரு.
ஆமா.
அது என்னன்னா, போகத்தை நாடுகிற நாட்டம் யோகத்தை நாடுகிற நாட்டமாக என்னிடத்து மாறிய மைமப்படி ஈசா அருள் புரிவாயாக.
ஆஹா.
அதாவது உலக இன்பங்களை சிற்றின்பங்களை தேடுற என்னோட மனசோட அந்த இயல்பான ஓட்டம் யோகத்தை, அதாவது இறை அனுபவத்தை இல்லனா உயர்ந்த பேருண்மையை தேடுற நாட்டமா மாறணும்னு கடவுள்கிட்ட வேண்டாரு.
சரி.
இந்த உலகியல் நாட்டம், இந்த போக நாட்டம், இத மாத்துறத பத்தி முதல்ல உங்க கருத்து என்ன?
இங்க முறைமாற்றம் அப்படிங்கிற தலைப்பே ரொம்ப என்ன சொல்றது, ஆழமான ஒரு விஷயத்தை சொல்லுது.
ஆமா.
சுவாமிகள் இதுக்கு ஒரு அருமையான ஓமையை கூட கையாள்றார் பாருங்க. அவர் சொல்ற மாதிரி மனுஷங்க எப்படி இயற்கையில இருக்கிற ஒரு சக்தி, உதாரணத்துக்கு நிர்விகழ்ச்சி என்னும் ஆக்கர்ஷண சக்தின்னு அவர் சொல்ற ஒரு ஈர்ப்பு விசைய பயனுள்ள மின்சார சக்தியா மாத்துறாங்களோ, அதே போல நம்ம மனசோட இயல்பான ஆனா சில சமயம் சிதறடிக்கக்கூடிய நாட்டங்களையும் சக்திகளையும் கூட நம்மால உயர்ந்த நோக்கங்களை நோக்கி ஆக்கப்பூர்வமான வழியில மாத்தி அமைக்க முடியுங்கிறது தான் இதுல இருக்கிற அடிப்படை செய்தி.
ஆமாமா. ஓஹோ.
போகம்ங்கிறது இங்க வெறும் சிற்றின்ப நுகர்ச்சி மட்டும் இல்ல. அது பரந்த அர்த்தத்துல உலகியல் சார்ந்த பற்றுக்கள், ஆசைகள், புலன்கள் வழியா போற மனசோட இயல்பு, இது எல்லாத்தையும் குறிக்குது.
ஸ்ரீ ஸ்ரீ.
இந்த இயல்பான ஒரு மாதிரி கீழ்நோக்கி இழுக்கிற சக்திய யோகம்ங்கிற மேல் நோக்கிய ஆன்ம உயர்வை தேடுற சக்தியா மாத்தணும்னு சொல்றார். இது வெறும் மனசை மாத்துற பயிற்சி இல்ல, இது ஒரு அடிப்படையான சக்தி நிலை மாற்றம், எனர்ஜி டிரான்ஸ்ஃபர்மேஷன் மாதிரி.
சக்தி நிலை மாற்றம்.
ஆமா, நம்ம கிட்ட இருக்கிற சக்தியோட தரத்தையே உயர்த்துறது. இது உள்நிலை மாற்றத்துக்கான ஒரு மிக சக்தி வாய்ந்த பார்வை இல்லையா?
ஆமா.
நம்ம இயல்புகள்னு நாம நினைக்கிற நிறைய விஷயங்களை கூட நாமால மாத்தி அமைக்க முடியும்னு ஒரு பெரிய நம்பிக்கை இது நமக்கு கொடுக்குது.
நீங்க சொல்றது ரொம்ப சரி. இந்த சக்தி நிலை மாற்றம்ங்கிற கருத்து ரொம்ப ஆழமா யோசிக்க வைக்குது. சரி, இதை இன்னும் கொஞ்சம் விரிவாக பாப்போமே. சுவாமிகள் சில குறிப்பிட்ட மாற்றங்களை இங்க சொல்றாரு.
ஆமா.
அது என்னன்னு பார்த்தோம்னா, முதல்ல போராட்டத்தை மனிதன் அமைதியா மாத்தணும்னு சொல்றாரு.
சரி.
நம்ம மனசுல இயல்பாவே வர்ற அந்த சண்டை போடுற குணம், எதிர்ப்பு மனப்பான்மை, பதட்டம், மன உளைச்சல், இது மாதிரி விஷயங்களை ஒரு ஆழ்ந்த அமைதி நிலைக்கு கொண்டு வரணும்.
கரெக்ட்.
ரெண்டாவதா காமத்தை, இங்க காமம்னா குறுகிய அர்த்தத்துல இல்ல, பரந்த அர்த்தத்துல உலக ஆசைகள், தீவிரமான பற்றுக்கள், புலன் இன்ப நாட்டம், இதையெல்லாம் கடவுள் பக்தியா மாத்தணும்னு சொல்றாரு.
ஆமா.
அந்த தீவிரமான, சில சமயம் அழிவுக்கு கூட கொண்டு போற ஆற்றலை தெய்வீகத்தை நோக்கிய ஒரு அர்ப்பணிப்பா, அன்பா மாத்தணும்.
சரி.
மூணாவதா வெறுப்புணர்ச்சிய அருள் கலந்த இரக்கமா மாத்தணும்.
இது ரொம்ப முக்கியம்.
ஆமா, மத்தவங்க மேல நாம வச்சிருக்கிற கசப்புணர்வு, பகைமை, நிராகரிப்பு, இந்த மாதிரி உணர்வுகளை எல்லாத்தையும் அரவணைக்கிற கருணையாவும் ஆழமான புரிதலோட கூடிய இரக்கமா மாத்தி அமைக்கணும்.
ஆமா.
இங்கதான் ஒரு முக்கியமான விஷயம் தெரிய வருது. இந்த மாற்றங்கள் தனித்தனியா பார்க்கும்போது நல்ல குணங்களா தெரியலாம். ஆனா சுவாமிகள் இதோட ஒட்டுமொத்த விளைவு பத்தி சொல்லும்போது அது வேற ஒரு பரிமாணத்துக்கு நம்மள கொண்டு போகுது.
ஆமா, நிச்சயமா. இந்த மாற்றங்கள் ஏன் இவ்ளோ அடிப்படை முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த குறிப்பு ரொம்ப தெளிவா ஒரு பதில சொல்லுது. அப்பொழுது மனிதன் சான்றோனாக மாறிவிடுகிறான்.
ஆஹா, சான்றோனாக.
இதுதான் மைய கருத்து. இந்த போராட்டத்தை அமைதியாகவும் தீவிர ஆசைகளை பக்தியாகவும் வெறுப்பை இரக்கமாகவும் மாத்துற அந்த செயல்முறையோட முடிவுல மனிதன் வெறும் நல்ல பழக்க வழக்கங்களை கொண்டவனை மட்டும் மாறல, அவன் சான்றோன் ஆகிறான்.
சரி.
சான்றோன் அப்படிங்கிற சொல் தமிழ் மரபுல ரொம்ப உயர்ந்த நிலையை குறிக்குது இல்லையா?
ஆமாம்.
அது வெறும் நற்குணங்களோட தொகுப்பு மட்டும் இல்ல, அது அறிவிலையும் ஒழுக்கத்திலையும் ஞானத்திலையும் தன்னடக்கத்திலையும் சிறந்து விளங்குற ஒரு முழுமையான பக்குவப்பட்ட மனித நிலையை குறிக்குது. வள்ளுவர் கூட சொல்றாரு, ஈன்ற பொழுதின் பெரிதுவக்கும் தன்மகனை சான்றோன் எனக் கேட்ட தாயின்னு.
ஆமா ஆமா.
அப்படிப்பட்ட ஒரு உயர்ந்த நிலையை அடையறதுக்கான வழிமுறையா தான் இந்த மூணு மாற்றங்களையும் சுவாமிகள் சொல்றார். இதுல கவனிக்க வேண்டிய ஒரு முக்கிய அம்சம் என்னன்னா, இது ஒரு மேம்போக்கான மாற்றம் இல்ல.
சரி.
இது ஒருத்தரோட அடிப்படை இயல்பையே, அவரோட உள்ளே இருக்கிற சக்திகளோட ஓட்டத்தையே மாத்தி அவரை ஒரு உயர்ந்த நிலைக்கு கொண்டு போகுது. இது வெறும் குணத்தை சரி பண்றதில்ல, குணத்தோட ஆதாரமான சக்தியோட தன்மையும் உயர்த்துறது. இதுதான் அந்த முறைமாற்றத்தின் ஆழமான பொருள்னு நினைக்கிறேன்.
புரியுது புரியுது. அப்போ இந்த எதிர்மறையா தோன்ற உணர்ச்சிகள், அதாவது போராட்டம், ஆசை, வெறுப்பு, இதெல்லாம் உண்மையிலே அழிக்கப்பட வேண்டியவை இல்ல, அதுக்கு பதிலா உருமாற்றப்பட வேண்டிய சக்திகள்னு இந்த குறிப்பு சொல்றதா எடுத்துக்கலாமா?
ஆமா, அப்படிதான் சொல்லுது.
சரி. இந்த மாற்றங்கள், குறிப்பா வெறுப்ப இரக்கமா மாத்துறது, கேட்கறதுக்கு ஒரு உயர்ந்த இலட்சியமா இருந்தாலும் நடைமுறையில இது எவ்ளோ கஷ்டமா இருக்கும்? இத சாத்தியமாக்குறதுக்கு குறிப்புல ஏதாவது சூட்சுமமான வழி சொல்லியிருக்கா?
நீங்க கேட்கறது ரொம்ப நியாயமான கேள்விதான். நடைமுறையில பாத்தீங்கன்னா இந்த மாற்றங்கள் நிச்சயமா சவால் நிறைஞ்சதுதான். அதுலயும் குறிப்பா ஆழமா வேரூன்ன வெறுப்புணர்ச்சிய இரக்கமா மாத்துறதுங்கிறது ஒரு பெரிய உள்மன போராட்டத்தை உள்ளடக்குனது.
ஆமா.
சுவாமிகளோட குறிப்பு இதை சுலபம்னு எங்கேயும் சொல்லல, ஆனா இது சாத்தியம்ங்கிறத ரொம்ப அழுத்தமா சொல்லுது.
அந்த சாத்தியம் எப்படி உருவாகுதுன்னா அந்த முறைமாற்றங்கிற கான்செப்ட் மூலமா தான்.
ஓஹோ.
அந்த சக்தி நிலை மாற்றம்ங்கிற உதாரணத்தை மறுபடியும் யோசிச்சு பாருங்க. எப்படி ஈர்ப்பு விசைக்கு தானா மின்சாரமா மாறுற தன்மை இல்லையோ, ஆனா மனுஷனோட முயற்சியால சரியான கருவிகளை வச்சு அதை மாத்த முடியுதோ, அதே போல மனசோட இந்த இயல்பான கீழ் நோக்கிய நாட்டங்களை விடாமுயற்சியாலையும் சரியான புரிதலாலையும் அப்புறம் இறை அருளாலையும் மேல் நோக்கி திருப்ப முடியுங்கிறது தான் இதோட உட்கருத்து.
ஆமா. சரி.
இது ஒரு தொடர்ச்சியான பயிற்சி. ஒவ்வொரு தடவை போராட்டம் வரும்போதும் அதை அமைதிக்கு திருப்ப முயற்சி பண்றது, ஒவ்வொரு தடவை தீவிர ஆசை வரும்போதும் அதை உயர்ந்த நோக்கத்தோட இணைக்க பார்க்கறது, ஒவ்வொரு தடவை வெறுப்பு தலைதூக்கும் போதும் அதுல ஒரு சின்ன இரக்கத்தோட கூரையாவது கலக்க முயற்சி பண்றது, இந்த தொடர் முயற்சி தான் அந்த மாற்றத்தை நிகழ்த்தும் வழி.
அப்போ இது ஒரு தொடர் முயற்சி.
ஆமா. குறிப்பு நேரடியா இப்படி பண்ணுன்னு ஸ்டெப்ஸ் சொல்லாட்டி கூட இந்த முறைமாற்றம்ங்கிற தத்துவமே அந்த வழிய மறைமுகமா நமக்கு காட்டுது. இதுக்கு மன உறுதியும் தொடர் பயிற்சியும் கண்டிப்பா தேவை.
மிக தெளிவா சொன்னீங்க. ஆக இது ஒரு தொடர் பயிற்சி, ஒரு உள்முகமான முயற்சி. இந்த போராட்ட குணம், ஆசை, வெறுப்பு மாதிரி அடிப்படையான உணர்ச்சிகளோட ஆற்றலை கூட நம்மால கையாள முடியும். அத நேர்மறையான உயர்ந்த சக்திகளா மாத்தி அமைக்க முடியுங்கிறது ஒரு பெரிய நம்பிக்கையை கொடுக்குது.
நிச்சயமா.
இந்த முறை மாற்றத்தோட விளைவா இல்லனா இந்த மாற்றங்களை செஞ்சு ஒருத்தர் அடையிற அந்த உயர்ந்த சான்றோர் நிலையத்தான் பட்டினத்தார் சுவாமிகள் அவரோட ஒரு பாட்டுல ரொம்ப அழகா விவரிக்க மாதிரி தோணுது.
ஆமா, கரெக்ட்.
அவர் சொல்றார், விட்டேன் உலகம் விரும்பேன் இருவினை, வீணருடன் கிட்டேன் அவருரை கேட்டுமிரேன், மெய் கெடாத நிலை தொட்டேன் சுக துக்கம் மற்ற விட்டேன்.
அருமையான வரிகள்.
இதோட பொருள் என்னன்னா, உலக பற்றுகளையும் உலக வாழ்க்கை மேல இருந்த நாட்டத்தையும் நான் முழுசா விட்டுட்டேன். நல்வினை தீவினைங்கிற ரெண்டோட பயனையும் நான் இனிமே விரும்பல. ஏன்னா அது ரெண்டுமே பிறவிக்கு காரணம். வீணான பேச்சும் செயலும் உள்ளவங்களோட நான் சேர்றதில்ல, அவங்க சொல்றதையும் நான் கேட்கறதில்ல, ஏன்னா அது என் அமைதியை கெடுக்கும்.
சரி.
எப்பவும் அழிவில்லாத உண்மை நிலையான அந்த மெய்ப்பொருளை நான் அடைஞ்சிட்டேன்னு, அதனால இன்பம் துன்பம்ங்கிற ரெண்டையும் நான் கடந்துட்டேன், அது என்ன இனிமே பாதிக்காதுன்னு சொல்றார். இது அந்த முறைமாற்றம் அடைஞ்ச ஒருத்தரோட அனுபவ வெளிப்பாடா தெரியுது.
மிகச்சரியா சொன்னீங்க. பட்டினத்தார் இந்த பாட்டுல விவரிக்கிற நிலை சுவாமி சித்பவானந்தர் சொல்ற அந்த சான்றோன் நிலையோட ஒரு கவித்துவமான சித்தரிப்பு தான். ஆனா இந்த பாட்டோட உச்சகட்டம் அடுத்த வரிகள்ல தான் இருக்கு. அது இன்னும் ஆழமான உண்மையை நமக்கு காட்டுது.
அப்படியா? என்ன அது?
அவர் சொல்றார், தொல்லை நான்மறைக்கும் எட்டேன் எனும் பரம் என்னிடத்தே வந்திங்கெய்தியதே.
ஓஹோ.
தொல்லை நான் மறைக்கும் எட்டேன்னா ரொம்ப பழமையான ஞான பொக்கிஷமா கருதப்படுற 4 வேதங்களால கூட முழுசா போய் சேர முடியாத, வார்த்தைகளால விவரிக்கவே முடியாத அந்த பரம்பொருள், அந்த உச்சபட்சமான உண்மை, அந்த பரம், அது என்னிடத்தே வந்து இங்கு எய்தியது.
ஆமா,
அதாவது எனக்கு வெளியிலயோ இல்ல எங்கோ தூரத்திலயோ இல்ல, அது எனக்குள்ளேயே வந்து தங்கிடுச்சு, நான் அதை என் அனுபவத்துல உணர்ந்துட்டேன்னு சொல்றார்.
அடேயப்பா.
இது எழுப்புற ஒரு ஆழமான கேள்வி என்னன்னா, இந்த அகமாற்றத்தோட இந்த முறைமாற்றத்தோட சக்தி எவ்வளவு பிரம்மாண்டமானதுன்னு பாருங்க.
ஆமா,
நம்ம சாதாரண உணர்ச்சிகளான போராட்டத்தையும் ஆசைகளையும் வெறுப்புகளையும் இறை நோக்கி அமைதியாவும் பக்தியாவும் இரக்கமாவும் மாத்துற அந்த உள்நிலை ரசவாதம் வேதங்களால கூட முழுசா விளக்க முடியாத அந்த பரம்பொருளையே தன்னுள் உணர்ற அளவுக்கு ஒரு மனுஷனை உயர்த்துது.
ஆச்சரியமா இருக்கு.
இது சாதாரணமான ஒரு சுய முன்னேற்ற பயிற்சி இல்ல. இது மனுஷன் அடையக்கூடிய உச்சபட்ச சாத்தியத்தை, அவனுக்குள்ளேயே தூங்கிக்கிட்டு இருக்கிற தெய்வீகத்தை வெளிப்படுத்துற ஒரு செயல்முறைங்கிறத பட்டினத்தாரோட வாக்கு நமக்கு உணர்த்துது.
ஆக இந்த தியான குறிப்போட ஒட்டுமொத்த சாராம்சம் என்னன்னு தொகுத்து பார்த்தா, நம்ம கிட்ட இருக்கிற எதிர்மறையா தோன்ற உணர்ச்சிகளும் இயல்பான நாட்டங்களும் போராட்டம், உலகப்பற்று, அதாவது காமம், வெறுப்பு, இதெல்லாம் அழிக்கப்பட வேண்டிய எதிரிகள் இல்ல.
இல்லவே இல்ல.
அவை உண்மையில் உருமாற்றப்படக்கூடிய சக்திகள். சரியான புரிதலோட, விடாமுயற்சியோட, ஒருவித உள்நோட்டிய பார்வையோட அவற்றை நாம நேர்மறையான ஆக்கப்பூர்வமான குணங்களா அமைதி, இறைபக்தி, அருள் கலந்த இரக்கம் மாத்தி அமைக்க முடியும். இது வெறும் கற்பனை இல்ல, இது சாத்தியமே.
நிச்சயமா சாத்தியம்.
அப்படி செய்யறது மூலமா நாம வெறுமன மேம்பட்ட மனிதர்களா, நல்ல குணங்களை உடையவங்களா மாறுறது மட்டும் இல்ல, சுவாமிகள் சொல்ற மாதிரி சான்றோன் அப்படிங்கிற உயர்ந்த நிலையை அடைய முடியும்.
ஆமா,
பட்டினத்தார் அனுபவிச்ச மாதிரி இன்பத் துன்பங்களை கடந்த, உலக பற்றுகளிலிருந்து விடுபட்ட, ஏன் அந்த பரம்பொருளையே தன்னுள் கண்டு உணரக்கூடிய ஒரு உன்னத நிலையை கூட இந்த முறைமாற்றம்ங்கிற பயிற்சி நமக்கு திறந்து கொடுக்க கூடும். இதுதான் இந்த குறிப்பு நமக்கு தர்ற ஒரு பெரிய செய்தி இல்லையா?
கரெக்டா சொன்னீங்க. இப்போ அடுத்த கேள்வி வருது பாருங்க. இந்த பெரிய தத்துவங்களை, இந்த உயர்ந்த இலட்சியங்களை நீங்க உங்க அன்றாட வாழ்க்கையில எப்படி பொருத்தி பார்க்கறது?
ஆமா, இதுதான் முக்கியம்.
இது ஏதோ பெரிய ரிஷிகளுக்கும் ஞானிகளுக்கும் துறவிகளுக்கும் மட்டுமான விஷயம்னு நாம ஒதுக்கிட தேவையில்லை. இதோட அழகே இதை ரொம்ப சின்ன அளவுல கூட நம்மால பயிற்சி பண்ண முடியுங்கிறது தான்.
சரி,
நீங்க உங்க ஒவ்வொரு நாளையும் சந்திக்கிற சின்ன சின்ன உள்மன போராட்டங்களை கவனிங்க.
உதாரணமா?
உதாரணமா, ரோட்ல வண்டி ஓட்டும் போது வர்ற ஒரு சின்ன எரிச்சல் இல்ல பொறுமையின்மை, அது ஒரு சின்ன போராட்டம் நிலை தானே?
ஆமா.
அந்த கணத்துல ஒரு விழிப்புணர்வோட இதை அமைதியா கையாள முடியுமான்னு ஒரு சின்ன முயற்சி செய்யறது கூட ஒரு முறைமாற்றம் தான்.
ஓ, சரி சரி.
ஆபீஸ்லயோ இல்ல வீட்லயோ ஒருத்தரோட செயல் உங்களுக்கு ஒரு சின்ன வெறுப்புணர்ச்சியை தூண்டும் போது அந்த கணத்துல அவரோட சூழ்நிலை என்னவா இருக்கும் அப்படின்னு ஒரு சின்ன இரக்க சிந்தனையை வரவழைக்க முயற்சி பண்றது கூட அந்த பெரிய காமத்தை பக்தியா, வெறுப்பை இரக்கமா மாற்ற பெரிய பயணத்தோட ஒரு சின்ன அடிதான்.
புரியுது.
இந்த பயிற்சியே இந்த சிந்தனையோட உண்மையான பலன். இதை ஏதோ மலையளவு இலக்கா நினைக்காம ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கணமும் நமக்குள்ள நடக்கிற இந்த சின்ன சின்ன சக்தி நிலைமாற்றங்கள்ல கவனம் செலுத்துறது தான் முக்கியம்.
ஆமா.
இந்த படிகள் தான் நம்மள மெதுவா ஆனா உறுதியா அந்த சான்றோ நிலையை நோக்கி அழைச்சிட்டு போகும். போகத்தை யோகமா மாத்துற அந்த பெரிய செயல் இங்க இந்த நிமிஷத்துல இந்த சின்ன மாற்றத்துல தான் தொடங்குது.
மிக அருமையா நடைமுறைக்கு கொண்டு வந்தீங்க. பெரிய தத்துவங்களை அன்றாட வாழ்வோட சின்ன கணங்களோட இணைச்சது ரொம்ப பயனுள்ளதா இருக்கு.
சந்தோஷம்.
இந்த கலந்துரையாடலோட நிறைவா உங்களுக்காக ஒரு சிந்தனை. இன்னைக்கு நாம பேசினது கேட்ட பிறகு உங்க அன்றாட வாழ்க்கையில உங்களுக்கு சவால் விடுற இல்ல சங்கடப்படுத்துற ஒரு குறிப்பிட்ட உணர்ச்சி இல்ல மனப்போக்கு, ஒருவேளை அது அடிக்கடி வர்ற கோபமா இருக்கலாம், இல்ல தேவையற்ற கவலையா இருக்கலாம், இல்ல மத்தவங்கள பத்தின ஒரு வித விமர்சன பார்வையா இருக்கலாம். அதை இன்னைக்கு கவனிக்க முயற்சி பண்ணுங்க.
சரி.
சும்மா அதை கவனிங்க. அப்புறம் சுவாமிகள் சொன்ன மாதிரி அந்த சக்திய வேற ஒரு நேர்மறையான திசைக்கு மாத்த முடியுமான்னு ஒரு சின்ன சோதனை செஞ்சு பாருங்க.
ஒரு சின்ன முயற்சி.
ஆமா, கோபத்தை கொஞ்சம் பொறுமையா மாத்த முடியுமா? கவலைய கொஞ்சம் நம்பிக்கையா மாத்த முடியுமா? விமர்சன பார்வைய கொஞ்சம் புரிதலா மாத்த முடியுமா? ஒருவேளை முழுசா மாத்த முடியலன்னா கூட அந்த முயற்சிய செய்யறதே இல்ல அந்த உணர்வை கவனிக்கிறதே கூட இந்த முறை மாற்றம்ங்கிற ஆழமான தத்துவத்தை உங்க வாழ்க்கையில செயல்படுத்துறதுக்கான முதல் படியா இருக்கலாம். இத பத்தி யோசிச்சு பாருங்க.